அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இப்போது நாம் சித்தர்களுடைய ஆள்காட்டி விரல் அற்புத பயிற்சி என்கிற ஒரு முத்திரை பயிற்சியை பற்றி சிந்திக்கிறோம். நாம் இயல்பாக சுவாசிக்கிறதுனால வரக்கூடிய காந்த சக்தி உடல் முழுவதும் பரவி மீண்டும் சுவாசத்தின் மூலமாகவும் நம்முடைய விரல்கள் மூலமாகவும் வெளியே போய்கொண்டே இருக்கும். திருக்கோயில்கள் போவதனாலும் சித்தர்களுடைய சி ஜீவசமாதிக்கு போவதனாலும் தியானம் யோகம் தவம் செய்வதனாலும் நல்ல எண்ணங்கள், நல்ல உணவு, நல்ல சூழ்நிலை போன்றவற்றாலும் நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். ஆனால் அப்படி கிடைக்கக்கூடிய சக்தி, உதாரணமாக ஒரு வழிபாட்டு தலத்துக்கு சென்று நாம் வந்தால் கொஞ்ச நேரம் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். திரும்ப அந்த இடத்த தாண்டி வெளியே வந்துட்டால் நமக்கு அந்த சக்தியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்து வீட்டுக்கிட்ட வரும்போது ஒரு மாதிரி பாதி அளவு சக்தியோடு தான் இருப்போம். கொஞ்ச நேரத்தில் அந்த சக்தி இல்லாமல் போயிடும். அதுக்கு காரணம் என்னவென்றால் நமக்கு உள்ளே வந்த சக்தி நம்முடைய விரல்கள் மூலமாக வெளியே போய்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு ரகசியம். இந்த முறையை, ரகசிய முறையை கண்டுபிடிச்சி நாம் என்ன பண்ணோம், அந்த சக்தியை நீங்கள் எந்த வகை தியானம் வழிபாடு செய்தாலும் அதில் வந்து வரக்கூடிய இயற்கையான சக்தியை உங்கள் வெளியே வீணாக்காமல் உங்களுக்குள்ளேயே பாதுகாத்து சேமித்து வைத்து கொள்ள கற்றுக்கொண்டால் நீங்கள் நாளாக நாளாக மிக பெரும் மனிதராக, மாமனிதராக, சித்தராக மாற முடியும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் மற்றவருடைய பிரச்சனையும் தீர்க்கிற அளவுக்கு நீங்கள் நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். உதாரணமாக பார்த்தா நம்மளுடைய விரல்லேருந்து சக்தி வெளியே வருது அப்படின்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம சிறுவர்கள்லாம் வந்து இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. இந்த இடத்துல வந்து இப்படி சுற்றின்னு இருப்பாங்க. இந்த விரலை வந்து இப்படி வச்சுக்கணும், இப்படி ஒரு சுற்று சுற்றுவாங்க. அப்போது அப்புறம் இந்த விரலை இப்படி சுற்றுவாங்க, அப்புறம் வந்து இந்த விரலை இப்படி சுற்றுவாங்க, அப்புறம் இப்படி சுற்றுவாங்க, அப்புறம் இப்படி சுற்றுவாங்க. இப்படி சுற்றும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல ஒரு குரு குரு குருன்னு ஒரு உணர்வு ஏற்படும். இது குழந்தைத்தனமான விளையாட்டு. ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னா, நம்முடைய விரல்லேருந்து சக்தியானது இந்த இடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு எளிமையான விவரம். அப்போ இப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சு ஒவ்வொரு விரலாக செய்யுங்க, அப்புறம் அடுத்த விரலை செய்யுங்க, அப்புறம் அடுத்த விரல் செய்யுங்க, அப்புறம் அடுத்த விரல் செய்யுங்க, அப்புறம் அடுத்த விரல் செய்யுங்க. ம் இப்போ எந்த விரல்லேருந்து அஞ்சு விரலில் எந்த விரல்லேருந்து உங்களுக்கு அதிகமாக சக்தி வந்தது? ஒரு இந்த இடத்துல குரு குருன்னு ஒரு உணர்வு அதிகமாக உணர்ந்தீங்க?
என்ன இந்த விரல்ல தான்.
ஆள் காட்டி விரல் இந்த கையில் செய்யுங்க.
இப்போ
அந்த விரல்ல தான் வந்துட்டு.
எந்த விரல்?
ஆள்காட்டி விரல்ல தான்.
ம் சரி. இப்போ ரெண்டு ஆள்காட்டி விரலையும் இப்படி இணைச்சிக்கோங்க. நம்ம அஞ்சு விரல்லையும் சக்தி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பத்து விரலையும் வந்துட்டு இருக்கும். பத்து விரல்களுக்கும் பலவிதமான முத்திரைகள்லாம் வச்சு வச்சு உடல் நோயை தீர்க்கிற ஒரு சித்தருடைய வழிமுறை இருக்குது. யோக முத்திரைன்னு சொல்லுவாங்க. நடனம், பரதநாட்டியம் போன்ற நடனத்துலேயும் அந்த முத்திரைகளை பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த ரெண்டு ஆள்காட்டு விரலை, இடது ஆள்காட்டு விரல் லெஃப்ட் ஹேண்ட், இது வந்து மேலே வரணும். வலது ஆள்காட்டு விரல் கீழே வரணும். அதாவது இந்த வலது ஆள்காட்டு கையோடைய உள்ளங்கை மேலே பார்த்துருக்கு, இடது உள்ளங்கை வந்து கீழே பார்த்துருக்கு. இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நம்ம நெஞ்சுக்கு நேராக வச்சுக்கலாம், கீழேயும் வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்படி வச்சுருந்தாலே உங்களுக்கு கடும் தவம் செய்த சக்தி கிடைச்சிரும். உங்கள்கிட்டருந்து விரல்லேருந்து வெளியே போகிற சக்தி வந்து என்ன ஆகும், எங்கேயுமே வீணாக போகாது. இப்படி வச்சுக்கலாம். இந்த கையை எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சுலபமாக என்ன பண்ணலாம், மடி மேலே அப்படி வச்சுக்கலாம். இன்னும் நல்லா கீழே நீங்கள் மடியில் கீழே இன்னும் கீழே வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டிங்களா? இப்போ நான் வந்து பயிற்சி பண்ண போகிறேன். ம் எப்படி அப்படின்னாக்கா, இந்த ரெண்டு விரலையும் இப்படி இணைத்து வச்சுக்கிட்டு கண்ணை வந்து மூடிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு என்ன பண்ணணும், மெதுவாக இப்படி தூக்கணும். எவ்வளோ நேரம் கொண்டு வரணும், இப்படி மெதுவாக கொண்டு வரணும். மெதுவாக மெதுவாக வரணும். இப்போ நம்ம அனைத்து சக்கரங்கள், ஆறாத சக்கரங்கள் எல்லாத்தையும் நம்ம விரல்களால் தொட்டுக்கிட்டு இப்படி மெதுவாக வரணும். முதுகு நல்லா நிமிர்ந்து வரணும். இப்படி உடம்பை தொட்டு வரணும். இப்படி வந்து இந்த இடத்துல வச்சு இப்படி உச்சந்தலையில் வைக்கணும் கண்டிப்பாக. இப்போ ரெண்டு கை முதுகு எல்லாம் நல்லா நிமிர்ந்து வரணும். இப்போ ரெண்டு விரலும் இப்படி வரணும். இப்படி வந்து என்ன ஆகுது, இப்படி மேலே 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 போகுது. இப்போ ரெண்டு கையும் ரெண்டு காதும், அதாவது இந்த இடத்துல இந்த காது தலை கை எல்லாம் ஒரே ஸ்ட்ரைட். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த காது தலை எல்லாம் ஒன்று. இப்படி சாயக்கூடாது, இப்படி சாயக்கூடாது, இப்படி சாயக்கூடாது, எல்லாம் வந்து இப்படி நேராக இருக்கணும் இல்லையா? இது ஒரு நிலை. இப்போ அடுத்த நிலை இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே. இப்போ வரும்போது இந்த மாதிரி வரணும், இப்படி கொண்டு வரணும்.
அப்புறம் இப்படி கொண்டு வரணும். இப்போ இந்த விரல் இப்படி வரணும். அடுத்து இந்த கை இப்படியே கொண்டு வந்து இப்படியே கொண்டு வரணும். எவ்வளோ மெதுவாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோ மெதுவாக கொண்டு வரணும். வேகமாகவே செய்யக்கூடாது. ரொம்ப மெதுவாக, எவ்வளோ கோ ஸ்லோன்றுமே மெது மெதுவாக கொண்டு வரணும். இப்படி வந்து இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே அப்படி போகணும். இந்த காது, கை, தலை எல்லாம் ஒரே லெவல். இந்த காது, கை எல்லாம் அப்படியே ஒரே லெவல் வரணும். இப்படி வந்துச்சு இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே. இப்போ அப்படியே வரணும். இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கையிலையும் வலது கையிலையும் மாற்றி மாற்றி செஞ்சுன்னு இருக்கணும். இருபத்தோரு நிமிஷம், twenty one minutes left right left ரைட்டுன்னு மாற்றி மாற்றி செய்யணும். செய்யலாமா? செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய நன்மைகள்லாம் என்ன இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இதை இருபத்தோரு நிமிஷமும் நம்ம தொடர்ந்து செஞ்சு பயிற்சி பண்ண போகிறோம். இப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. நாம் இப்போ இந்த ஆள்காட்டி விரல்களுடைய அற்புத சக்தியை உணர்ந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ தொடர்ந்து இருபத்தோரு நிமிஷம் இதை செய்ய போகிறோம். இதை நீங்கள் செய்யும் போது கண்ணை மூடிக்கிட்டு ஆ உ இ ஓ ஏ இன்னும் முகவலி பயிற்சியில் செஞ்சோம் இல்லையா, அந்த உயிரெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே செய்யணும். வெளியே சப்தம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இவர் வந்து சப்தம் இல்லாமல் செய்வார். அவருக்கு பதிலாக சப்தம் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் சப்தம் கொடுக்குறேன். ஆனால் இந்த பயிற்சியினுடைய அனுபவத்தில் நீங்கள் சப்தம் இல்லாமல் மனசுக்குள்ளே ஆ ஊ இ ஓ சொல்லிக்கிட்டே இருக்கணும். திரும்ப ஆ ஊ இ ஓ, திரும்ப ஆ ஊ இ ஓ எம், ஆ ஊ இ ஓ எம்னு சொல்லிக்கிட்டே செய்யணும். நீங்கள் மெல்ல மெல்ல விரல்களை மேலே தூக்கினே இருக்கணும். கண்ணை மூடி மெதுவாக பயிற்சி பண்ணுங்கள். கண்ணை திறக்காமல் மெதுவாக கீழேருந்து மேலே மெதுவாக மெது மெதுவாக செய்யணும். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ ஓ ஏ இம் ஆ உ இ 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 ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ. அப்படிலாம் பண்ணக்கூடாது. மெதுவாக இங்கேருந்து ஆரம்பிங்க. கண்ணை மூடுங்க. இப்படி வச்சு இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்த உடனே சாதாரண மேலே அப்படி கொண்டு போகணும். நீங்கள் இப்படி இப்படி எல்லாம் ஏன் கஷ்டப்படுறீங்க? சாதாரண இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வருதா, இப்படி வைக்கிறீங்க, இப்படி மேலே மெதுவாக கொண்டு போகணும். இதே நேராக தானே போகணும். இப்படியே மேலே போகணும், இப்படியே மேலே போகணும். நீங்கள் என்ன வெயிட் தூக்குற மாதிரி அப்படி இப்படி ஏன் கஷ்டப்படுறீங்க?
ம் இப்படி வச்சு அது அதே மாதிரி இறங்கும் போது இங்கே போயிட்ட உடனே திரும்ப மெதுவாக அப்படியே இறங்கணும். இறங்கும் போது ஸ்பீடாக இறங்கிறீங்க, அப்படி இறங்கக்கூடாது. மெதுவாக போகணும், மெதுவாக வரணும். ம் இதை பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி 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 எல்லாம் பண்ணக்கூடாது. இப்படி வச்சுட்டிங்களா, இப்படி வந்துதா இப்படி வந்துதா இங்கே வைக்கணும். வச்சுட்டு மெதுவாக மேலே போகணும். அப்படியே இந்த கை காது தலையெல்லாம் அப்படியே உங்களுக்கு கை முன்னாடி வந்துடுது. இப்படி வரணும் ஸ்ட்ரைட்டாக, ஒரே ஸ்ட்ரைட். இந்த காது எல்லாம் இப்படி வரணும். இப்படி வச்சு அப்புறம் என்ன பண்ணணும், இப்படி மேலே போய் அப்படி இப்படி வந்ததுன்னா மெதுவாக போகணும். மேலே மெதுவாக போய் இந்த காது கண் என் காது காது தலையெல்லாம் பாருங்கள் வந்து வச்சா இப்போ மேலே இப்படி தான் தூக்கணும்.
சரி.
இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி வச்சுக்கிறீங்க, இன்னும் வெயிட் தூக்குற மாதிரி இன்னும் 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 அப்படி தூக்குறீங்க. வெயிட்டே கிடையாது. ம் செய்யுங்க. கண்ணை முடிக்கங்க. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். மெதுவா மெதுவா. ஆ அப்படியே ஆ உ இ இன்னும் மேலே இன்னும் மேலே. ஆ ஆ உ இ ஓ ஏ இம். மெதுவா மெதுவாக வரணும், மெதுவாக வரணும். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ இம் ஆ உ இ ஓ ஏ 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 இம் ஆ உ ஏ இ ஓ ஏயும் ஆ உ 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 இ ஓ ஏயும். வரும்போது மெதுவாக வரணும், ஸ்பீடாக வர்றீங்க. இன்னும் கை மேலே கொண்டு போங்க, நேராக போங்க, இன்னும் மேலே போங்க, இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே. இப்போ அப்படியே மெதுவாக வாங்க, மெதுவாக மெதுவாக, ஸ்லோ ஸ்லோ, மெதுவாக மெதுவாக வாங்க. இன்னும் மெதுவாக வரணும், இன்னும் மெதுவாக, காற்றுல பேப்பர் மிதக்கிற மாதிரி மெதுவாக வரணும். ஆ உ இ ஓ ஏயும் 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 ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ ஏ உ இ ஓ ஏ இம் ஆ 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 உ இ ஓ ஏ இம். வாய் வாய் மூடுங்க, மெதுவாக செய்யுங்க. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். நல்லா இங்கே வரணும் உச்சந்தால. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம்.